கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் என கண்பான தேவ பிள்ளைகளே இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தில் நல்ல பங்கை பெற்றுக் கொள்வதற்காய் வந்து காத்திருக்கிற ஐயா தேவ சமூகத்தில் தேவனுடைய கூடாரத்தில் தேவனுடைய பரிசுத்த பருவதத்தில் வந்து காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே கர்த்தருடைய கண்கள் உங்கள் மீது நோக்கமாயிருக்கிறது ஐயா

கரும்பியான தெய்வ பிள்ளைகளே இந்த இயேசு சதா காலங்களிலும் உங்கள் ரட்சகர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர் உங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கிறவர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது போன மகனோடு அழுது கொண்டிருந்தை கண்ட மாத்திரத்திலே அந்த கண்ட மாத்திரத்திலே கர்த்தர் கண்ணீர் வடித்தார் அங்கே பாருங்கள் அவனை பார்த்து மனதுனார் என்று விதத்தில் பார்க்கிறோம் பார்த்த பொழுது அவனுடைய நிலைமையை கண்டு அவனுடைய சூழ்நிலையைக் கண்டு சமூகத்தால் புறந்தள்ளப்பட்டவன் சமூகத்தால் ஒதுக்கப்பட்டவன் என்று அவனுடைய சூழ்நிலையைக் கண்டு அவன் மீது மனதுருகி இந்த இயேசு அவனை அவனை நோக்கி கையை நீட்டி அவனை தொட்டு அவனை சொத்தமாக்கினார் என்று வாசிக்கிறோமே அந்த ஒரு அற்புதமான தெய்வத்தை நோக்கி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொரு பேரையும் நிச்சயமாக நிச்சயமாக அவர் வருமனை அனுப்ப மாட்டார் நீங்கள் எந்த காரியத்திற்காக இந்த அதிகாலை ஜபவேளையிலே தேவ சமூகத்திலே வந்தீர்களோ உங்கள் தேவைகளை சந்திப்பதோடு உங்கள் காரியங்களின் மீது அவர் கண்ணோக்கமா இருக்கிறார் நட்சயமாய் உங்களை கைவிட மாட்டார் என் அன்பு சகோதர சகோதரிகளே ஆதலினால் பயப்படாதிருங்கள் என்று அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே அந்த யோபே போல ஒரு சிரத்தையான ஜெபத்தை என்று அதிகாலை வேளையிலே என் தேவனே என் ராஜாவே என் அன்பின் வட்சகரே நீ எங்களை ஆசீர்வதித்தால் ஒளிய நாங்கள் உண்மை விடுகிறதில்லை என்று இரவு முழுவதும் இரவு முழுவதும் போராடி ஜபித்தானே ஒரு யாக்கோ அதிகாலை வேளையிலே தேவதூதன் அவனை சொன்னான் யாக்கோவே இந்த போராடி போராடி மல்யுத்தம் செய்வது போல் போராடி நீ மேற்கொண்டாய் தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய் இனி அல்ல இஸ்ரேல் என்று சொன்னது போலே நீங்களும் இன்று போராடி ஜிபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என அன்பான தேவ பிள்ளைகளை நிச்சயமாய் கர்த்த உங்கள் கண்ணீர்களை எல்லாம் துடைத்து எத்தனை கவலைகள் எத்தனை பாடல்கள் எத்தனை துன்பங்கள் ஐயா எத்தனையோ சொல்ல முடியாத உபத்திரவங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ என்பது சகோதரனே சகோதரியே கவலைப்படாதிருங்கள் இந்த இயேசு உங்களை உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து உங்களுக்காக மனதிருகிறவர் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள் உங்கள் கண்ணீர்கள் எல்லாம் அவருடைய துருத்திகள் அல்லவோ இருக்கிறது ஐயா தேவ வார்த்தை தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது உன் என் அன்பு சகோதரனே அழுது கொண்டே இருக்கலாம் எத்தனையோ பாரங்கள் உபத்திரவங்கள் கஷ்டங்கள் வேதனைகளோடு அழுது கொண்டிருக்கிற எத்தனையோ இரவுகள் தூங்காதபடி அழுது கொண்டிருக்கிற எத்தனையோ இரவுகளிலே உன்னை ஆற்றி தேற்ற அரவணைக்க ஆகவே இல்லாதபடி உனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லாதபடி அழுது கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே இந்த இயேசு உங்கள் மத்தியிலே இருக்கிறார் உங்கள் மத்தியிலே இருக்கிறார் கவலைப்படாதிருங்கள் இன்று இந்த விசுவாசம் உள்ள ஜபம் ஐயா பிணியாளியை ரட்சிக்கிற பிணியாளியை இந்த விசுவாசம் உள்ள ஜெபம் உங்களையும் எல்லா சிக்கல்கள் சிரமம் சிரமங்கள் ஆபத்துகள் துன்பம் துயரங்களில் இருந்து உங்களை ரட்சிக்கும் விடுவிக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை ஆதலினால் கவலைப்படாதிருங்கள் என் அன்பு சகோதரனே சகோதரியே கவலைப்படாதிருங்கள் இந்த ஆகாரை வனாந்திரத்திலே சென்று கொண்டிருந்த இந்த ஆகாரை அதற்கு முன்பு தேவன் அவளோடு பேசினாரோ இல்லையோ ஆனால் வனாந்திரத்திலே அழுது கொண்டே அந்த மகள் சென்ற பொழுது ஐயா எங்கே செல்வது யாரிடம் செல்வது யாரிடம் உதவி கேட்பது யாரை நோக்கி இனி அடைக்கலமாய் செல்வது இருந்த நம்பிக்கை எல்லாம் அற்று போய்விட்டதே நான் நம்பி இருந்த வாழ்க்கை பறி போய் விட்டதே அல்லது நான் நம்பி இருந்த வாழ்க்கையை தொலைத்து விட்டேனே ஏதோ தாறுமாறான வழியில் அதுவும் வனகந்திரமாய் சென்று கொண்டிருக்கிறேனே என்று கதறிக் கொண்டு கண்ணீரோடு சென்று கொண்டிருந்த அந்த ஆஹாரை பார்த்த ஆஹாரை கண்டுபிடித்த ஆஹாரின் விண்ணப்பத்தை கேட்ட ஐயாவுடைய கஷ்டங்களை கண்டறிந்து ஆஹாரே தேவனே என்று அழைத்த அன்பின் தெய்வம் உன் மீது கண்ணோக்கமாய் இருக்கிறாய் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை என் அன்பு சகோதரனே சகோதரியே ஆஹாரே என்று அந்த வனாந்திரத்திலே அவர் அழைத்த பொழுது ஆஹாரே என்று அழைத்த பொழுது ஆஹார் சொல்றா என்றோய் ஐயா என்னை கண்டீரே என் ஆபத்திலே என் துக்கத்திலே என் துயரத்திலே நீர் என்னை கண்டீரே நீர் என்று சொன்னது போலே என் அன்பு சகோதரனே சகோதரி உன்னை காண்கிற ஒரு தெய்வம் தெய்வம் இருக்கிறார் எந்த சூழ்நிலையில் சென்று கொண்டிருந்தால் என்ன என் அன்பு சகோதரனே சகோதரியே நீங்கள் எத்தனை இக்கட்டுகளில் அக்கஷ்டங்களில் வேதனைகளில் இருந்தால் என்ன இன்று உங்களை காண்கிற ஒரு அற்புதங்களின் தேவன் இன்று உங்களை காண்கிற உங்களுக்கு பதில் செய்ய போகிற ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை எண்ணிக்கை கடங்காத வண்ணமாய் செய்ய போகிற நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் செய்ய போகிற ஒருவேளை என் அன்பு சகோதரனே சகோதரியே நீங்கள் நினைத்து கூட பார்த்திராத ஆபத்தில் இருந்து இந்த சிக்கலில் இருந்து இந்த உபத்திரவங்களில் இருந்து என்னை பிரச்சனைகளில் இருந்து நான் எப்படி விடுதலை அடைய முடியும் என்று ஏதோ பயத்திலே மூழ்கி கொண்டிருக்கிறேன் கலக்கத்திலும் கண்ணீரிலும் சஞ்சலத்திலும் மூழ்கி கொண்டிருக்கிற உங்களை காண்கிறவர் உங்களை பார்க்கிற இந்த அன்பின் பர பரலோக தேவன் என்று உண்மைத்தான் அழைக்கிறார் என் அன்பு சகோதரனே சகோதரியே கவலைப்படாதிருங்கள் எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு யார் யாரையோ கூப்பிட்டு தொலைந்து போய்விட்டேன் யார் யாரையோ நம்பி காத்திருந்து காத்திருந்து என் வாழ்க்கை அழிந்து போய்விட்டது என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாயோ அல்லது யார் யாரோ எனக்கு உதவி செய்வார்கள் என்று எங்கோ ஒரு பள்ளத்தாக்கில் அகப்பட்டது போன்று ஒருவேளை நீயும் குடும்பமும் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ ஒருவேளை உதவுவாரே இல்லாதபடி யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு லெவல்ல ஐயா யாரும் எட்டி பிடிக்க முடியாத சூழ்நிலையிலே அன்பான சகோதர சகோதரிகளே கவலைப்படாதிருங்கள் ஐயா கவலைப்படாதிருங்கள் ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டு அற்புதமான அதிசயமான உன்னை விடுவிக்கிற உன்னை உன்னை மகிமையான காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்னவர் என்றும் உங்கள் பக்தியிலே இருக்கிறார் அதிநிச்சயமாய் நம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறார் நம்முடைய சமூகத்திலே இருக்கிறார் நம்ம நமக்குள்ளே இருக்கிறார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை அவரை நோக்கி கூப்பிடுகிற யாவரும் வெட்கப்பட்டு போனதில்லை என் அன்பு சகோதரியே ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கொப்பிடு நான் அப்பொழுது உன் கொப்பிடுதலை விண்ணப்பத்தை கேட்டு நான் உனக்கு செவி கொடுத்து ஆபத்தில் நானே உன்னோடு இருந்து ஐயா ஆபத்தில் அவரே உங்களோடு இருந்து என் அன்பு சகோதரனே சகோதரியே ஒரு நாளும் கலங்காதிருங்கள் ஒரு நாளும் கவலைப்படாதிருங்கள் ஒரு நாளும் எதை குறித்தும் கலங்கி ஒருவேளை அந்த வார்த்தாலை போன்று அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கிக் கொண்டிருக்காதிருங்கள் ஐயா தேவ சமூகத்திற்கு வந்திருக்கிற நீங்கள் இனி கலங்கி கண்ணீருட வேண்டிய அவசியமில்லை உங்கள் பாடுகளை துக்கங்களை உங்கள் நோய்களை உங்கள் வியாதிகளை ஐயா உங்கள் அவமானங்களை வெட்கங்களை எல்லாவற்றையும் கண்மலையாய் உங்களுக்காக நின்று அந்த கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தாரே ஒரு அற்புதர் சுமந்து தீர்த்தாரே அந்த அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வந்திருக்கிற உங்களுக்கு இன்று விடுதலை என கண்பான தேவ பிள்ளைகளே ஆர்வங்களை அசைக்க முடியாது ஆபத்து காலத்தில் அவர் உங்களுக்கு கொடுத்து ஆபத்தில் உங்களை விடுவிக்கிறது மாத்திரம் அல்ல என் அன்பு சகோதரனே சகோதரியே உன்னை உன் குடும்பத்தை உன் பிள்ளைகளை விடுவிக்கிறது மாத்திரம் அல்ல உங்களை விடுவித்து ஐயா கடன் பிரச்சனைகள் கஷ்டங்கள் வியாதிகள் அல்லது குடும்ப பிரச்சனைகள் பிரிவினைகள் போராட்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவித்து உங்களை விடுவித்து கவனப்படுத்துவேன் என்று உங்களை மகிமைப்படுத்தி உங்களை உயர்த்தி உங்களை ஏளனமாய் பார்த்து கொடுத்தவர்கள் உங்களை அநியாயமாய் அடித்தவர்கள் உங்களுக்கு விரோதமாக சூது செய்தவர்கள் உங்களை நடுரோட்டில் பார்த்து கைகொட்டி சிரித்தவர்கள் ஐயா உங்களை ஏளனமாய் பார்த்து முகத்தை துலுக்கி கொண்டு சென்றவர்கள் உங்களை பார்த்து கைகொட்டி சிரித்தவர்களுக்கு முன்பாக எந்த கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார் உங்களை உங்கள் பிள்ளைகளை உயர்த்துவார் உங்களை கைவிடவே மாட்டார் உங்களுக்கு பதில் செய்யும்படியாய் உங்களுக்கு அனுகிரக வருஷமாய் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நன்மை செய்யும்படியாய்

மூலமாக தனக்காகவும் படைத்து எல்லாவற்றையும் காற்று நடத்தி வருகிற கண்மலையாம் கிறிஸ்துவிடம் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் உங்களை ஒரு நாளும் இந்த இயேசு கைவிடவே மாட்டார் அதனால் கவலைப்படாதிருங்கள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளை நிச்சயமாக நீங்கள் நல்ல பங்கை தெரிந்து தெரிந்தெடுத்திருக்கிறீர்கள் ஐயா இந்த அதிகாலை வேலை ஜப வேலையிலே வந்திருக்கிற நீங்கள் நல்ல பங்கை இந்த அன்பின் ஆண்டவரின் சமூகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் நிச்சயமாக எந்த ஆபத்தாய் இருந்தாலும் சரி எத்தனை கலக்கமாய் இருந்தாலும் சரி எத்தனை கொடுமையான சூழ்நிலைகளிலே நீங்கள் இருந்தாலும் சரி நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் நிச்சயமாக விடுவிப்பார் மேன்மைப்படுத்த மகிமைப்படுத்துவார் உங்களை கைவிடவே மாட்டார் ஆதலினால் கவலைப்படாதிருங்கள் நாம் இப்பொழுது ஜெபிப்போம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய்

கேடுகளை தவிப்பை இன்றே கர்த்தர் நீக்கிப்படும்படியாய் ஜபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாய் சமூகத்திலே வந்திருக்கிற அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நடக்கும்படியாய் அதிசயமான காரியங்கள் நடக்கும்படியாய் எங்கள் பரலோக தேவனே உடைய சமூகத்திலே வருகிறோம் இன்றே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் எங்கள் தெய்வமே இன்றே ஒரு மாற்றம் ஒரு மறுமலர்ச்சி இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாகும்படியாக ஜபிக்கிறோம் குடும்பங்களுக்கும் கையின் பிரயாசங்களுக்கும் ஊழியர்களுக்கும் எழும்புகிற சத்ருவின் எல்லா சதி திட்டங்களும் இன்றே இன்றே மாறும்படியாய் ஜபிக்கிறோம் இவர்களுக்கு இருக்கிற தடைகளை நீக்கி போடுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் ஐயா இவர்களுக்காக இன்றே புறப்படும்படியாய் ஜபிக்கிறோம் சுவாமி கர்த்தாவே எழுந்தருளும் ருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக என்று கேட்டுக்கொண்ட மோசையின் ஜபத்தை போல இன்று உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக கர்த்தர் எழுந்தருளுமடி ஜபிக்கிறோம் அன்பின் ஆண்டவரே எழுந்தருளுமடியாய் ஜபிக்கிறோம் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் இவர்களை சொல்ல இருக்கிற பிரச்சனைகள் துன்பங்கள் தவிப்புகள் போராட்டங்கள் ஐயா எல்லா சோதனைகளும் மாறி என் தேவனாகி கர்த்தருடைய அனுகிரகம் இன்றே இன்றே

அனுக்கிரகம் இன்றே இன்றே புறப்பட்டு செல்லும் சுவாமி இவர்கள் தொலைத்துவிட்ட வாழ்க்கை விட்ட உறவுகள் தொலைத்துவிட்ட நபர்கள் திரும்பி இயேசுவின் நாமத்தினாலே தவறாய் சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகள் அழிந்து போகாதபடி பிள்ளையான் தீர்க்க தரிசிக்கு முன்பாக உருவிய வாழோடு நின்ற பரிசுத்த தூதனை போன்ற தூதன் பிள்ளைகளை திருப்பி விடும்படியாய் அமேன் குடும்ப உறுப்பினர்களை இன்றே திருப்பி மடங்கடிக்கும் மரியாய் ஜபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே கண்ணீரோடும் கவலையோடும் வேதனைகளோடும் தனிமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என் என் தேவனை தேவனாகிய கர்த்திரமசாலியாய் எழுந்து இன்றே புறப்படும்படியாய் என்றே சுவாமி நன்றி செலுத்துகிறோம் நன்றி நன்றி செலுத்துகிறோம் செலுத்துகிறோம் சுவாமி ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி ஐயா வனாந்தரத்திலே அந்த நடந்து திரிந்து அலைந்து திரிந்து ஆதரவற்று உதவுவார் இல்லாதபடி தேற்றவே இல்லாதபடி அலைந்து திரிந்த ஆகாரை பார்த்து கண்டடித்து அவளுக்கு ஆறுதல் செய்த எங்கள் அன்பின் ஆண்டவர் இன்று அன்பு சகோதர சகோதரிகளுக்காக என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக இன்றே இறங்கும்படியாய் ஜபிக்கிறோம் சுவாமி தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாய் ஐயா உபத்திரவங்கள் எல்லாம் இன்றே மாறி போகும்படியாய் ஒரு தெய்வீக அனுகிரகம் இறங்கி வரட்டும் தெய்வீக சமாதானம் இறங்கி வரட்டும் தொல்லை கஷ்டங்கள் எல்லாம் இன்றே மாறி போகட்டும் பிரச்சனைகள் பண பிரச்சனைகள் வேதனைகள் உபத்திரவங்கள் கஷ்டங்கள் எல்லா கவலை கண்ணீர்களிலும் இருந்து இன்று ஒரு விடுதலை இன்று ஒரு மாற்றம் இன்று ஒரு நல்ல செய்தி இந்த அதிகாலை வேலையிலே வரும்படியாய் ஜபிக்கிறோம் அன்பின் பிதாவே ஐயா நீர் எங்களை காண்கிற தேவன் என்று என் அன்பு சகோதர சகோதரிகள் எல்லாம் சொல்லும் எங்கள் உபத்திரபத்தில் எங்கள் கஷ்டங்களில் எங்கள் சஞ்சலங்களில் எங்கள் சோதனைகளில் எங்களுடைய பொல்லாத ஆபத்துகளில் எங்கள் தெய்வம் எங்களை கண்டார் என்று சொல்லி உனக்கு சாட்சியாய் இவர்கள் எழும்பும் முடியாய் ஐயா இவர்கள் குடும்பங்களிலே இவருடைய வாழ்க்கையிலே ஒரு அனுகூலமான அடையாளம் உண்டாகும்படியாய் முடியாய் இயேசுவின் நாமத்தினாலே இன்று ஒரு அற்புதமான மாற்றம் உண்டாகும்

அளவும் சந்தேகப்படாமல் சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று சொன்னீங்களே அதுபோல என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் விரோதமாய் திருமண காரியங்களில் அடைக்க

தாழ்பால்கள் இருந்தாலும் சரி என் சகோதர சகோதரிகளுக்காக ஐயா இன்று கண்ணீரோடும் கவலையோடும் உடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற காத்திருக்கிற சகோதரிகளுக்காக எங்கள் பரிசுத்தரே எங்கள் ரட்சகரே உம்முடைய நாமத்தினாலே கட்டளை இடுகிறோம் கதவுகள் திறக்கட்டும் புற்றுகள் முறியட்டும் எல்லா மந்திர பில்சூனிய கட்டுகளும் உடையட்டும் சாப பாவ கட்டுகள் எல்லாம் உடையட்டும் ஐயா கூண்டில் இருந்து விடுபட்டு பறக்கிற உல்லாசமாய் பறக்கிற விடுதலையோடு பறக்கிற பறவைகளைப் போன்று இவர்கள் இனி புது பல அடைந்து உயர உயர பறக்கும் காரியங்கள் மாறுதலாய் முடியட்டும் சுவாமி ஐயா இவர்கள் இதோடு அழிந்து போவார்கள் இதோடு கெட்டு போவார்கள் இனி இந்த இந்த குடும்பம் இனி இந்த சகோதரி இனி வாழுவதில்லை இனி இவர்கள் குடும்பம் எழும்புவதில்லை இனி இவர்கள் வாழ்ந்திருக்க மாட்டார்கள் என்று நினைத்த அநேகருக்கு மத்தியிலே இவர்கள் கழுகுகளை போல புது பலனடைந்து ஐயா கழுகுகளை போல புது பலனடைந்து உயர உயர பறக்கும்படியான அற்புதமான சந்தர்ப்பங்களை என் தேவனாகி கர்த்தர் பரலோகத்தில்

இயேசுவின் நாமத்தினாலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ராஜா நன்றி செலுத்துகிறோம் அப்பா நன்றி செலுத்துகிறோம் அநேக காரியங்களை குறித்து கவலைப்படாதபடி உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் தேவனே உண்மையே நல்ல பங்காய் பரிசுத்தாவியானவரையே நல்ல பங்காய் அன்பின் ஆண்டவராம் எங்கள் இரட்சகரையே நல்ல பங்காய் நம்பி விசுவாசித்து காத்திருக்கிற ஒவ்வொரு பேருக்கும் நல்ல பங்கை நல்ல ஆசீர்வாதங்களை விடுதலையை வெற்றி சுகத்தை ஆசீர்வா ஐக்கியத்தை கட்டளையிடுவீராக இயேசுவின் நாமத்தினாலே அவைகள் நின்று பலிக்கட்டும் அன்பு சகோதர சகோதரிகள் இந்த சிவவேளையிலே காத்திருக்கிற ஒவ்வொரு பேரும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் தேவனே உடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி நீ அப்படியே செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் நீர் எங்களுடைய விண்ணப்பங்களை எங்கள் கண்ணீரை கண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் என்று இவர்கள் வாழ்ந்து சிறந்திருப்பார்கள் என்று விசுவாசிக்கிறோம் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் அன்பின் பரலோக பிதாவே ஆமேன் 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 ஆலேலூயா அன்பான சகோதர சகோதரிகளே நம்முடைய ஜபத்தை கேட்கிறார் ஐயா கருத்தான விசுவாசம் உள்ள ஜபம் இன்னும் நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகுந்த பலமுள்ளதா இருக்கிறது என்று சொல்லப்பட்டபடியே இந்த ஜபம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும்

லைக் ஜெயிப்போம் இதை சப்ஸ்கிரைப் பண்ணாத பிள்ளைகள் இதை நிச்சயமாக உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை अनेகருக்கு அனுப்புங்கள். கமெண்ட் பாக்ஸ்ல உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எழுதுங்கள். நிச்சயமாக லைக் போடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். இயேசுவின் நாமத்தினாலே